ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ உங்களோட வீட்டில் வந்து ரொம்ப திருஷ்டி ஜாஸ்தியா இருக்கு, அதனால அவங்களுக்கே சென்ஸ் பண்ண முடியும் ரொம்ப திருஷ்டி பட்டுருச்சு, ரொம்ப கண்ணு பட்டிருக்கு, இந்த விஷயங்கள் வந்து சரியா நடக்க மாட்டேங்குது அப்படின்ற பட்சத்துல அந்த வீட்டில் வந்து ஒவ்வொரு மாசமும் இந்த ரெமெடி பண்ணுங்க. மந்த்லி ஒன்ஸ் அது கண்டிப்பா பண்ணுங்க. ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க, நல்ல தேங்காயா, அது ஃப்ரெஷ்ஷா, அது கெட்டு போகாத நல்ல தேங்காயா, அது ஆட்டி பார்க்குறப்போ தண்ணி இருக்க மாதிரி தேங்காயா எடுத்துட்டு அந்த தேங்காயில அந்த வீட்டில் இருக்க ஒவ்வொரு பர்சனோட தலையும் வந்து ஆன்டி கிளாக் வைஸ்ல 11 தடவை இப்படி அவங்கள சுத்தி போடணும். 11 தடவை சுத்திட்டு ஒவ்வொருத்தவங்க, இப்ப 4 பேர் இருக்கீங்கன்னா 4 பேருக்கும் தனித்தனியா 11 தடவை ஆன்டி கிளாக் வைஸ் சுத்திட்டு அந்த தேங்காயை கொண்டு வீட்டுக்கு வெளியே உடைச்சிருங்க. ஸோ இப்படி பண்றப்ப அங்க இருக்கிற வீட்டில் இருக்க எல்லா பர்சன்ட் இருந்தும் அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் குறைய ஆரம்பிக்கும், திருஷ்டி வந்து நீங்க ஆரம்பிக்கும், நல்ல மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். இது மந்த்லி ஒன்ஸ் பண்ணுங்க. Thank you.